Hi viewers, welcome back to our channel. விடுகதைகள் சிரிக்க சிந்திக்க விடுகதையில் இன்றைக்கி என்னதுன்னா, உன்னை அறிய என்னை பார். உன்னை பார்க்கணுன்னா நீ என்னை பார்க்கணுன்ற மாதிரி கொஸ்டின் இருக்குது. இதுக்கு ஆன்சர் என்னன்னு யோசிச்சு பாருங்கள். இதுக்கு கண்ணாடி, மிரர் தான் answer. Welcome back to our channel. ரெண்டாவது விடுகதை. திறந்தவாய் மூடாதவன் வாயில் விழுந்ததை தின்னாமல் உரிய இடம் சேர்ப்பான். இதுக்கு என்ன ஆன்சர்னு யோசிச்சு பாருங்கள். இதுக்கு ஆன்சர் போஸ்ட் பாக்ஸ், தபால் பெட்டி தான் இதுக்கு சரியான விடை. விடுகதையில் சிரிக்க சிந்திக்க விடுகதை. தந்திரத்தில் வல்லவன் ஊளையிடுதல் அவன் அடையாளம். தந்திரத்தில் வல்லவன் ஊளையிடுதல் அவன் அடையாளம். யோசிச்சுட்டு இருங்களா? ஈஸியாக தான் இருக்குது இது கூட. இதோட ஆன்சர் என்னதுன்னா ஃபாக்ஸ் தான் ஆன்சர் இதுக்கு. ஃபாக்ஸ்னா நரி.